நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் சட்டம் பழகு சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, 3 இயர் LLBயில் ஃபஸ்ட் இயரில் ஃபஸ்ட்டு செமஸ்டரில் வரக்கூடிய contract 1, இந்த contract 1ல் இருக்க quasi contract, அதாச்சும் ஒப்பந்த போல்வு, இதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். இது இந்திய ஒப்பந்த சட்டம் 1. இது யார் எழுதியிருக்காங்கன்னா, இது வந்து கைடு. நீங்கள் புத்தகத்தில் படிச்சிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் இன்னும் ஒரு சில வாரங்களே இருக்கிறதுனால நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கைடில் படித்து மக்கப் பண்ணிப்பீங்களோ இல்லை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்களோ, அது உங்களுடைய விருப்பம். ஸோ ஒப்பந்த போல்வுனா என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒப்பந்தம்னா என்னென்னு பார்த்துருவோம். ஒப்பந்தன்றது பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கு இடையில நடைபெறும். ஒருவர் பார்த்திங்கன்னா அதுக்கான ஒரு ஒப்பந்தத்தை ஏற்றுப்பார், இன்னொருத்தர் வந்து அந்த ஒப்பந்தத்தை கொடுப்பார். அதாச்சும் ஆஃபர் அண்ட் அக்செப்டன்ஸ்னு சொல்லுவாங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு தமிழ்லேயே சொல்கிறேன். நீங்கள் இங்கிலீஷ் மீடியமாக இருந்தால் அது அப்படியே இங்கிலீஷில் ஒரு டைம் படிச்சிங்கன்னா உங்களுடைய கைடோ இல்லை புக்கில் உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒருத்தர் ஒரு ஒப்பந்தத்துக்கு ஒருத்தர் வந்து ஆஃபர் கொடுப்பாரு, இதை நீங்கள் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லுவார். ஒருத்தர் ஓகே எனக்கு பிடிச்சிருக்கு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிப்பார். இதுதான் பார்த்திங்கன்னா ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தை பற்றி நம்ம அடுத்தடுத்த காணொலிகளை பார்ப்போம். ஒப்பந்த போல்வுனா என்னென்னா, ஒரு ஒப்பந்தம் பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு விருப்பமே இருக்காது, ஆனால் நிபந்தனை அடிப்படையில் அந்த ஒப்பந்தம் ஒருத்தருக்குள்ளே ஏற்படும். குறிப்பிட்டு சொல்லணும்னா பார்த்திங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு பைக்கில் போயிட்டே இருப்பீங்க, எதிர்பாராத விதமாக ஒருத்தர் கார் மேலே இடிச்சுடுவீங்க. ஸோ அந்த இடத்துல அந்த காருக்கும் உங்களுக்கும் இதுக்கு முன்னாடி தொடர்பே இருந்திருக்காது. நீங்கள் இடிக்கும் போது தான் உங்களுக்கும் அவருக்கும் ஒரு தொடர்பு ஏற்படும். ஏன்னா நீங்கள் இடித்ததுனால அவருடைய காரை நீங்கள் சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்றது ஒரு ஒப்பந்தமாக உங்களுக்கு அந்த இடத்துல ஏற்படுது. இது எதனால் ஏற்படுதுன்னா சட்டத்தினால் ஏற்படுது. சட்டம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒருத்தருக்கு பாதிப்பு ஏற்படுத்தினீங்கன்னா அதை வந்து நீங்கள் சரி செய்து கொடுக்கணும் அப்படின்றது தான் அங்கே ஒரு விதி. அப்படிங்கும் போது இதை நீங்கள் நேரடியாக ஏற்படுத்தலை, உங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தமும் இல்லை, பட் சட்டம் மறைமுகமாக இதை உங்கள் மேலே திணிக்குது. இதுதான் பார்த்திங்கன்னா ஒப்பந்த போல்வு. இதுக்கான டெஃபினேஷன்ன்றது நீங்கள் எக்ஸாக்டாக எங்கே பார்க்கலாம்னு நீங்கள் இந்த புக்லேயே பார்த்துக்கலாம். இதுக்கான செக்ஷன் பார்த்திங்கன்னா 4 செக்ஷன் தான். 68லேருந்து 72 வரைக்கும் தான் பார்த்திங்கன்னா ஒப்பந்த போல்வை பற்றி சொல்லுது. நம்ம சிம்பிளான உங்களுக்கு புரியாத மாதிரி ஒரு டெஃபினேஷன் சொல்லிடுறேன். ஒப்பந்தம்ன்றது பார்த்திங்கன்னா ஒரு ஒப்பந்தத்தின் தரப்பாளர்களிடையே இசைவோ கட்டுப்பாடுகளோ உருவாக்குகிறது. ஆனால் ஒப்பந்த போலில் இசைவு என்பது வினாவை விழுவதில்லை. அதாச்சும் நீங்கள் விருப்பப்பட்டு அந்த ஒப்பந்தத்தில் ஈடுபடுத்த கிடையாது. அது சூழ்நிலைகள் வந்து அவங்கள அது மாதிரி ஒரு நிகழ்வில் ஏற்படுத்திவிடும். அதுதான் பார்த்திங்கன்னா ஒப்பந்த போல்வுன்னு சொல்லுவாங்க. இதை பற்றி 68 to 72 சொல்லுது. நம்ம ஃபஸ்ட்டு 68ல் பார்த்துப்போம். இன்றியமையாதன அளித்தல், சப்ளை ஆஃப் நெசசரிஸ். இது வந்து செக்ஷன் 68. இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒருத்தர் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வயசுக்காரராக இருப்பார், அதாச்சும் 18 வயசுக்குள்ளவராக இருப்பார். அதே போல் அவர் ஒரு பித்து பிடிச்சவர், அன்சவுண்ட் மைண்டாக இருப்பார். இது போல் இதுவில் நீங்கள் அவருக்கு ஒரு பொருள் கொடுக்குறீங்க, அவர் உங்கள் கூட ஒப்பந்தம் போட முடியாது. ஏன்னா மைனர், இந்த அன்சவுண்ட் மைண்ட்லாம் பார்த்திங்கன்னா பித்து பிடிச்சவங்களாம் அவங்க கூட ஒப்பந்தம் நேரடியாக போட முடியாது. நீங்கள் அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு உதவி செய்கிறீங்க. இப்போ ஒரு மைனருக்கு பார்த்தீங்கன்னா படிப்பு செலவுக்கு செலவு பண்ணுறீங்க, அன்சவுண்ட் பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் செலவுக்கு செலவு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த காசை நீங்கள் அவங்களுடைய பொருள்லேருந்து எடுத்துக்கலாம். இப்போ அவங்க ஒரு 10 சென்ட் நிலம் வச்சுருக்காங்கன்னா அதுக்கு நீங்கள் ஒரு 2 சென்ட்டுக்கான பணத்துக்கு செலவு பண்ணியிருக்கீங்கன்னா அந்த 2 சென்ட் நிலத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா இன்றியமையாதன அளித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க, சப்ளை ஆஃப் நெசசரிஸ். நீங்கள் அதை ஃபுல்லாக படிச்சுன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும். இதுக்கு எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா ஏ என்பவர் வந்து ஒரு இளவர் ஒருவருக்கு அவருக்கு தேவையான பாட புத்தகங்களை அளிக்கிறாரு. அப்பாட புத்தகத்துக்கான விலையை பார்த்தீங்கன்னா ஏ என்பவர் மேற்படி இளவரின் சொத்துக்களிலிருந்து திரும்ப பெற உரிமையாகிறார். நான் சொன்ன கான்செப்ட் தான், நீங்கள் ஜஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க, செக்ஷன் ஞாபகம் வச்சுங்க. அடுத்ததாக அக்கறையுடைய நபரால் தொகை செலுத்தப்படல். இதோட கான்செப்ட் என்னென்னா நீங்கள் அந்த எக்ஸாம்பிள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஏ என்றவர் பார்த்தீங்கன்னா பி என்பவர் ஒரு வீட்டில் தன்னுடைய கார் எதுவுமே பார்க் பண்ணுறாரு. ஏன்னா ஏ வீட்டில் வந்து கார் பார்க்கிங் இல்லாதனால பி வீட்டில் பார்க் பண்ணுறாரு. சி என்றவர் பார்த்தீங்கன்னா பிக்கு வாடகைக்கு வீடுக்கு விட்டார். சி என்றவர் பார்த்தீங்கன்னா பி வசிக்கிற வீட்டோட உரிமையாளர். ஸோ பி என்றவர் சிக்கு வாடகை கொடுக்காததுனால அவர் வீட்டில் நின்று ஏவோட காரை வந்து சி எடுத்துகிட்டு போயிடுறாரு. இந்த இடத்துல ஏ என்ன பண்ணுறாருன்னா பி கொடுக்க வேண்டிய வாடகை நான் கொடுத்துட்டேன், என்னுடைய காரை நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏ என்றவர் சிக்கு பணம் கொடுத்து அவருடைய காரை திரும்ப எடுத்துகிட்டு வந்துடுறாரு. ஸோ இப்போ இந்த பணத்துக்கு பொறுப்பு யாருன்னு பார்த்தீங்கன்னா பி தான். என்னென்னா பி தான் பணம் கொடுக்கணும். தெரியாதனமாக பார்த்தீங்கன்னா இவரோட கார் வந்து ஏவோட கார் வந்து சி எடுத்துகிட்டு போயிருக்கிறதுனால ஏ வந்து சிக்கு பணம் கொடுத்து காரை வாங்கிட்டு வந்துடுறாரு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கான்செப்ட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செக்ஷன் 70. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கொடை என கருதா செயல்களுக்கு செலுத்த வேண்டிய கடப்பாடு. இது என்ன கான்செப்ட்னா ஒருத்தர் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு பொருளை தவத்தலாக வச்சுட்டு போயிடுறாரு. நீங்கள் அந்த பொருளை எடுத்து சாப்பிட்டுறீங்க, இல்லை அதை பயன்படுத்துறீங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பொருளுக்கான காசை அவர் கொடுத்தாகணும். ஏன்னா அவர் தவறுதலாக தான் வச்சுட்டு போகிறார். உங்களுக்கு ஃப்ரீயாக நீங்கள் எடுத்து சாப்பிட்ருங்க, இல்லை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறவங்க உங்கள்கிட்ட சொல்லிட்டு போல் அவர் தவறுதலாக வச்ச பொருள் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிடுறீங்க, அதுக்கான காசு கொடுக்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னா கொடையென கருதாமல் ஒருவர் மற்றவருக்கு ஏதாவது ஒரு செயலை செய்ய நேரிடலாம். அச்செயலினால் ஏற்பட்ட இழப்பை வந்து அதை அனுபவித்தது தான் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த செக்ஷன் 70. இதை நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன போட்டிருக்குன்றது தெளிவாக இருக்கும். அடுத்தது வந்து செக்ஷன் 71, பொருள் கண்டெடுத்தவரின் பொறுப்பு. இதில் என்ன சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் வந்து உங்களுக்கு ஒரு பைக் ஒன்று கீழே கிடைக்குது. ஸோ அந்த பைக் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் அது ஓனர் யாருன்னு தெரியல அப்படின்றதுனால உங்களுடைய அனுபவத்தில் வச்சுருக்கீங்க. ஸோ இப்போ அது ஓனர் தெரியாததுனால அது உங்களுடைய பொருள் மாதிரி தான். பட் அந்த பைக்கை நீங்களே வச்சுக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அந்த ஓனரை கண்டுபிடிச்சி அந்த பைக்கை அவர்கிட்ட கொடுக்கறதுக்கான வேலையை பார்க்கணும். அப்படி கண்டுபிடிக்க முடியல, இல்லை கண்டுபிடிச்சும் ஓனர் யாருன்னு தெரியல அப்படின்ற பட்சத்தில் அந்த பைக்கை நீங்களே அவங்களுடைய அனுபவத்தில் கண்டுபிடிக்கிற வரைக்கும் வச்சுக்கலாம். ஸோ இதில் ஒரு சில எக்ஸப்ஷன்லாம் இருக்குது, நீங்கள் அதை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். கான்செப்டை பொறுத்த வரைக்கும் இதுதான். ஸோ வேறு ஒருத்தர் பொருள் கண்டுபிடிச்சிங்கன்னா அந்த பொருள் அவர்கிட்ட சேர்க்குற வரைக்கும் அது உங்களுடைய பொறுப்பில் இருக்கும். அது எந்தெந்த டைமில் விற்கலாம் அப்படின்றது தான் இந்த கான்செப்டில் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அப்படியே படித்து பார்த்துங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடைசி செக்ஷன், செக்ஷன் 72, தவறுதலாக அல்லது வலுக்கட்டாயத்தின் பேரில் செலுத்தப்பட்ட பணத்தை அல்லது வழங்கப்பட்ட பொருளை பெற்ற நபரின் பொறுப்பு. உங்களுக்கு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா தவறுதலாக அக்கௌண்ட்டில் ஒரு பணம் போட்டார், இல்லை உங்கள்கிட்ட ஒரு தவறுதலாக வேறு ஒருத்தர் பொருளை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாருன்னா அதை நீங்கள் அவர்கிட்டே திருப்பி ஒப்படைச்சிடணும். அதை பற்றி தான் இந்த செக்ஷன் 72 சொல்லுது. அதாச்சும் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டுக்கு ஏவும் பியும் சிக்கு ஒரு 100 ரூபா கொடுக்கணும். ஆக்சுவலாக இது ஏ 50 ரூபா கொடுக்கணும், பி 50 ரூபா கொடுக்கணும். பட்டு ஏவே என்ன பண்ணிடுறாரு, மொத்த தொகையும் சிக்கு கொடுத்துறாரு 100 ரூபாவும். அதே போல் பியும் பார்த்தீங்கன்னா மொத்த தொகையும் சிக்கு கொடுத்துறாரு. இது ஏ கொடுத்தது வந்து பிக்கு தெரியாது, ஆனால் சிக்கு தெரியும். ரெண்டு பேரும் 100 100 ரூபா கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும்னா அவர் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு அந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷன் 72. ஸோ இந்த quasi contract பற்றி உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒன் டைம் ரீட் அவுட் பண்ணிங்கன்னா இந்த கான்செப்டை ஞாபகம் வச்சுட்டு நீங்கள் ரீட் அவுட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கும். நன்றி நண்பர்களே.